பாண்டிச்சேரியிலேருந்து இன்னைக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. ஆதரவற்ற முதியோர்களுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்க. மக்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை 4 வருட காலங்களாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு யார் அன்னதானம் வழங்கியிருக்காங்க, 51 நபர்களுக்கு திருப்தியான சாப்பாடு வடை பாயசத்தோட யார் வழங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. சேனலை ஃபாலோ பண்ணுங்க. V Sivanath Babu, managing director, Pondicherry Divine Construction, M Bhaskar அவர்கள் குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா அண்ணனோட பர்த்டேக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கினார்கள். அண்ணா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. உங்களோட பர்த்டேக்கு இன்னைக்கு எத்தனையோ ஆதரவற்ற முதியோர்களுக்கு திருப்தியான சாப்பாடு வடை பாயசத்தோட வழங்கினீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும்ண்ணா. அதுவும் இத்தனை பேரோட பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. உங்களோட பிறந்த நாளைக்கு இத்தனை பேருக்கு சாப்பாடு வழங்கியிருக்கீங்க அன்னதானம். நீங்கள் நல்லா இருக்கணும். ஹாப்பி பர்த்டே அண்ணா. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் தலைமுறையே நல்லா இருக்கணும்ண்ணா. மனதார எல்லோருமே தாத்தா பாட்டிகிட்ட சாப்பாடு கொடுக்குறப்ப சொல்லி கொடுத்தப்ப உங்களை வாழ்த்துனாங்க. ரொம்ப சந்தோஷண்ணா. இன்னும் பிறந்த நாளைக்கு நீங்கள் இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நிறையா அன்னதானம் வழங்கணும்னு வாழ்த்துறோம் அண்ணா.
குறுக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தெச்சு கூடி கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்குள் மணியாக என்ன கொஞ்சம் மாத்து.